உலகெங்கிலும் வாழும் எனதருமை அன்பு கடக ராசி நேர்களே, விஸ்வரூபம் தரக்கூடிய கிரி சதுர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஒவ்வொரு கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையிலும் வரும் மார்ச் மாதம் ஏற்பட போகிறது. இந்த மார்ச் மாசம் ஏற்படக்கூடிய யோகம் என்ன மாதிரியான அமைப்பை உங்களுக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் பாக்கியஸ்தானம் பலம் பெறக்கூடிய யோகம் தரக்கூடிய இந்த யோகத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த யோகம் ஒவ்வொரு கடகராசினியருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றியையும் கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கிய நீங்கள் இந்த விஸ்வரூப வெற்றியை முழுமையாக அனுபவிக்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கடக ராசி நேர்களே, கிரி சதுர யோகம் அப்படின்னா என்னன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ராசியில நாலு கிரகங்கள் சேர்ந்தா அதுக்கு பேரு சதுர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சதுர யோகம் நமக்கு சாதகமான இடத்துல இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். இது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய சதுர யோகத்திற்கு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரி சதுர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரி சதுர யோகத்தினால் ஒவ்வொரு கடகராசியுடைய நேர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ், விஸ்வரூப பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகிறதுங்க. இந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வகையிலும் நன்மை தரக்கூடிய யோகமாகவே இது இருக்கும். மேஜரா கடன் பிரச்சனை, குடும்ப நிம்மதி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லதா நடக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. என்னென்ன கிரகங்கள் ஃபர்ஸ்ட் சேருதுன்னு சொல்றேன். சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த நாலு கிரகமும் உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சேரப்போகிறார்கள். இவர்கள் நாலு பேரும் ஏற்படுத்தக்கூடிய தாக்கமே இந்த கிரி சதுர யோகம் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. மீன ராசியில் சுக்கிரன் பகவான் அப்படிங்கிற ஒரு உச்சமாகிறார். அந்த உச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலம் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா உங்க லாபஸ்தானாதிபதி உங்களுடைய மூன்றாம் வீட்டதிபதி அப்படிங்கக்கூடிய இந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிறார். ஏன்னா நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம், லாபஸ்தானம். இவங்க ரெண்டு பேரும் போய் ஒன்பதுல உச்சம் அடைகிறார். அவர் உச்சம் அடைவது மட்டும் மேட்ரு கிடையாதுங்க. அந்த இடத்துல சூரியன் அமர்கிறார் பாருங்க. அப்ப அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். அந்த இடத்துல புதன் போய் உட்காரும் போது நீச்சமாகிறார். இந்த நீச்சமாக கூடிய புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கும்போது நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறதுங்க. இந்த நீச்ச பங்க ராஜயோகம் ராகுவும் மற்றும் சுக்கிரனுடன் சேர்வதனால் இங்க மார்ச் மாசம் பதினாலாம் தேதி உங்களுக்கு இந்த கிரி சதுர யோகம் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லாங்க. கிரி சதுர யோகம் அப்படிங்கிறது வந்துன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் தைரியமா ஹேண்டில் பண்ணுவீங்க. எந்த விஷயத்திலையுமே உங்களுக்கு தனி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பு உருவாகும். முயற்சிகளை சாதித்து காட்டி உங்களுடைய கூட இருப்பவங்களுக்கு நீங்க ஒரு மைல்கல்லா திகழக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டுங்க. நிறைய இழப்புகளை சந்தித்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் அந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் தைரியமா ஹேண்டில் பண்ணக்கூடிய நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தன்னுடைய பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, அதுல வெற்றி பெறக்கூடிய சரியான நேரம். சரியான நண்பர்கள் உறவினர்கள் இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய கடகராசினியர்களே, பண கஷ்டம் மன கஷ்டம் என நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கடின உழைப்புக்கு ஏற்பட்ட பலன் அப்படிங்கிறது இந்த நாள்ல உருவாகுங்க. பெயர் பெற்றவர்களாக இருப்பவர்கள் பேர் புகழ் பெற்றவர்களாக மாறுவீர்கள். வாங்கும் சம்பளத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் இவ்வளவு நாள். இதை சேமித்து வைத்து ஒரு திமிரு திருமணம், ஒரு நல்ல வேலைக்கு போறது, குழந்தை பாக்கியம் என அனைத்து விஷயங்களிலும் வெற்றியை கொடுப்பீர்கள். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தைரிய ஸ்தானாதிபதி பலம் பெறுவதனால் நான்கு கிரகங்களின் கூட்டு சேர்க்கையினாலும் கேட்கக்கூடிய எல்லா இடங்களிலும் உதவிகள் தாராளமாக கிடைக்கும். சில இடங்களில் சனி பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதினால் இந்த மார்ச் மாசத்துல அஷ்டம சனி உங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். தொழில் ரீதியான நல்ல பலன்கள் பெறுவீர்கள். நிச்சயமாக நல்ல மாற்றமாக இது இருக்கும். புதிய தொழில், புதிய முயற்சி தொடங்கி அதுல வெற்றியை காண்பீர்கள். தொழிலில் நல்ல லாபம், வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாம தைரியமான சில முடிவுகளையும் எடுப்பீர்கள். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வந்து சேரும்.
பண ரீதியான பிரச்சனைகள் குறையும். புதிய வேலை தேடுபவருக்கு அலுவலகத்தில் நல்ல சம்பளமும் நிரந்தர வேலையும் ஏற்படும். இவ்வளோ நாளா உங்களுக்கு செலவு அதிகமாகுது, சம்பளம் இல்லை, வேலை கிடைக்கல, வேலைக்கான புது வேலைக்கான காலதாமதம் ஏற்படுது, வெளிநாடு செல்வதற்கான யோகம் இல்லைன்னு நினைச்சிங்களேன். இதை விட தாண்டி அரசு துறையில் இருப்பவர் கூட பதவி உயர்வு உண்டுங்க. அரசு தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. திருமண வரன் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை அமைப்புங்கிறது அட்டகாசமாக இருக்கும். மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். விட்டு கொடுத்து சென்று வாழ்க்கையை கெட்டிக்காரத்தனமா ஓட்டுவீங்க. சொந்த பந்தங்களிடமிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை சுக்கிரன் ஏற்படுத்தி தருவார். நிலங்கள் வாங்குவதற்கும் பூர்வீக சொத்துக்களை அடைவதற்கும் கோர்ட்டு வம்பு தும்பு கேசுகளை இருந்து விடுபடுவதற்கும் இடம் மாறக்கூடிய யோகமும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகமும் அரசனாகக்கூடிய யோகமும் உண்டுங்க. சொத்துக்களை விற்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நல்ல யோகமான காலம். இந்த சொத்துக்களை விற்று புது சொத்துக்களை வாங்குவதற்கான சிறப்பான நேரம்னு கூட சொல்லலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சி வெற்றியை தரும். கல்வியில் நல்ல முன்னேற்ற பாதை ஏற்படும். ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுவது, பிடிச்ச காலேஜில் போய் சேர்றது அப்படிங்கிறது இல்லாம உங்களுக்கு இது டோட்டலா ஒரு யோகமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லாங்க. தொழில கூட்டு தொழில ஏமாத்திட்டாங்க, திருமண வாழ்க்கையில ஏமாத்திட்டாங்க, இவ்வளவு நாளா நான் முட்டாளா தான் இருந்திருக்கேன், இவ்வளவு நாளா இந்த விஷயம் தெரியவே இல்லை, இந்த அஷ்டம சனியில் அவ்வளவு பாதிப்புகளை சந்தித்து விட்டேன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசினியர்களும் இந்த சதுரகிரி நோ யோகம்ங்கிறது என்ன தெரியுமா? தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு மூஞ்சில தண்ணியை தெளிச்சு எந்திரிச்சு ஓடுறான்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுடைய அத்தனை முயற்சிகளுக்கும் தண்ணியை தெளிச்சு அதில் வெற்றி பெற வைப்பதற்கு ஒரு பூஸ்டப் கிடைச்சா மாதிரிங்க இந்த சதுரகிரி யோகம் விஸ்வரூப ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நல்ல விதமா வாங்க. இந்த வீடியோவை நிறைய கடகராசினியர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கடகராசினியர்கள் நம்மளால எதுவுமே முடியாதுன்னு அஷ்டம சனி கண்டக சனியால ஒரு அஞ்சு வருஷமா முடங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. சில பேர் திருமண வாழ்க்கை கடமைக்கு வாழ்றாங்க, தெரிந்து கண் முன்னாடி தப்பு நடக்கிறது. சில பேர் அக்செப்ட் பண்ணிட்டே தப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. மனசளவுல சந்தோஷம் அப்படிங்கிறது கனவுல கூட இல்லைங்க. வாழ்க்கையில பொறுத்து போன கட கடகராசினியர்களை பொறுத்தது போதும், எழுந்திருங்கள், உங்களுக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது, ஓடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டு. ஒன்பதாம் இடத்தை பத்தி ஒரு சிறு விஷயம் சொல்றேன். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அந்த ஒன்பதாம் இடமே உங்களுக்கு பலமாகும் போது வாழ்க்கையில் நல்ல குரு பலன் கிடைத்து விட்டது என்கின்ற நம்பிக்கையில் இந்த விஸ்வரூப வெற்றியை கண்டிப்பாக எல்லாரும் அனுபவிங்க.
உங்களுக்கு வேறு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.